ஒரு பதிமூணு வயசு பையன், அப்பா எங்கெல்லாம் விட்டு போயிட்டியப்பா, இனிமே எங்களுக்கு யாருப்பா இருக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு பதிமூணு வயசு பையன் கதறி துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஒரு பத்து வயசு பொம்பளை புள்ள, அந்த புள்ளையோட அப்பாவும் இறந்து போயிட்டாங்க, அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இனி என் வாழ்க்கை என்னாகும், இந்த உலகத்தை நான் எப்படி பார்ப்பேன் அப்படிங்கிறது கூட அந்த பிள்ளைக்கு புரியல. அது புரியறதுக்கான வயசும் இல்ல. அந்த பத்து வயசு புள்ள அந்த இடத்துல கதறி துடிச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள், அப்பாவை பறி கொடுத்த பிள்ளைகள், கணவனை பறி கொடுத்த மனைவிகள், பிள்ளையை பறி கொடுத்த பல பெற்றோர்கள் சொல்லி கள்ளக்குறிச்சியோட இந்த கள்ளச்சாராயம் பிரச்சனையால பல குடும்பங்கள் அங்க கதறி துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இப்பேற்பட்ட ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்குது, இதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டா ஒருத்தர் என்ன பண்றாங்க, போலீஸ் தான் காரணம், போலீஸ் தான் சரியில்லை, அதை கவனிக்கல, லஞ்சம் வாங்கிட்டு விட்டுட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொன்னாங்க, கிராம நிர்வாகம் சரியில்லை, விஓ காரணம், ஆர்ஐ காரணம் சொல்லி ஒரு ஒருத்தர் கை காட்டுறாங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்க, மதுவிலக்கு காவல்துறை அவங்களோட வேலை இல்லையா, அவங்க சரியா செய்யல, மதுவிலக்கு காவல்துறை தான் அதுக்கு காரணம். இன்னும் சிலர் இதுக்கு மேலதிகாரிகள் சரியா இல்ல, எஸ்பி சரியில்லை, டிஎஸ்பி சரியில்லை, ஏன் கலெக்டரே கூட இந்த இடத்துல சரியில்லை, நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் தான் கை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம், இது அரசும் காரணம் தான். ஏன்னா இது அரசோட கட்டுப்பாட்டுல இவங்க எல்லாருமே வராங்க. அப்ப அரசுடைய அலட்சியம் இந்த இடத்துல இருக்குன்றது தெளிவா புரியதான் செய்யுது. அதனால அரசுடைய அலட்சியமே இதுல முக்கிய காரணம் தான். எப்படி ஒரு அரசு நல்ல காரியங்கள், நலத்திட்டங்கள், நல்ல மக்களுக்கு தேவையான எல்லா சமூக சார்ந்த விஷயங்கள் செய்யும் போது அந்த அரசோட நல்ல காரியங்கள் நம்ம பாராட்டுறோமோ, அந்த அரசுடைய தரப்புல இருந்து ஒரு தவறான காரியங்கள், இந்த மாதிரி ஒரு அலட்சியமான செயல்கள் நடந்தா அந்த அரசை நம்ம குறை சொல்லிதான் ஆகணும், அதை நம்ம கேள்வி கேட்டுதான் ஆகணும். ஏன்னா இந்த இடத்துல இப்ப ஏற்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததுன்னா உடனே இறந்து போனவங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு நாங்க பத்து லட்ச ரூபா கொடுத்துறோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க பாருங்க. இதுவே முதல்ல அந்த விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்காக தான். அந்த பத்து லட்ச ரூபா கொடுத்தா அவங்க யாரும் வாயை திறக்க மாட்டாங்கன்னு சொல்லி இந்த பத்து லட்ச ரூபா கொடுக்கறது அப்படிங்கிறது இதுவே ஒரு உச்சபட்ச அலட்சியம் தான். சரி, இந்த பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பமாகுது அப்படின்னா, kallakurichi கருணாகரபுரம் அப்படிங்கிற பகுதியில வந்து முதல் ஒரு நாலு பேர் ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆகுறாங்க. ஒரே வாந்தியா இருக்குது, வயிற்று எரிச்சலா இருக்குது, கண்ணெரிச்சலா இருக்குது, மயக்கமா வருதுன்னு சொல்லி நாலு பேர் அட்மிட் ஆகுறாங்க. அட்மிட் ஆன அந்த நாலு பேருமே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மரணம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இவங்க மரணிச்ச இந்த செய்தி பெரிய அளவுல செய்தி பெரிய அளவுல பரவி கள்ளச்சாராயம் குடிச்சு நாலு பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி ஆரம்பத்துல பரவுச்சு. அப்ப அந்த ஊரு உள்ளூர் கலெக்டர், அவர் kallakurichi மாவட்ட கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல இது கள்ளச்சாராயத்தால் நடந்த மரணம்லாம் கிடையாது, யாரோ வதந்தியை பரப்புறாங்க, தயவு செஞ்சு தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம், அவங்க வந்து வயிற்றுப்போக்கால இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு வந்து வலிப்பு நோய் ஏற்பட்டு இறந்து போயிட்டாங்க, அந்த நாலு பேர்ல ஒருத்தர் குடி பழக்கமே இல்ல, அவருக்கு போதை பழக்கமே கிடையாதுன்னு சொல்லி கலெக்டர் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அந்த நாலு பேர்ல ஒருத்தருக்கு மது பழக்கமே இல்லைன்றது கலெக்டருக்கு எப்படி தெரிஞ்சுன்னு தெரியல, ஒரு ஆள் சின்ன வயசு ஃப்ரெண்டா என்னமோ இதுன்னு சொல்லி தெரியல. அப்போ கலெக்டர் இது மாதிரியான காரணங்கள் சொல்லி அதை ஆரம்பத்துல சமாளிக்க பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை பூதாகரமாச்சு. அந்த கருணாகரம்புரம் பகுதியிலிருந்து இன்னும் பல மக்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்டோர் உடனே வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. ஒரே வயிற்றுச்சலா இருக்குது, கண்ணெரிச்சலா இருக்குது, வயிற்று வலி தாங்க முடியல, ஒரே மயக்கமா வருதுன்னு சொல்லி நூத்துக்கும் மேற்பட்டவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டே இருக்கிறாங்க. அங்க kallakurichi ஹாஸ்பிட்டல வச்சு பார்க்க முடியல. அதோட பக்கத்துல இருக்கக்கூடிய சேலம் ஹாஸ்பிட்டலுக்கு சிலர் அனுப்புறாங்க, அந்த பக்கம் விழுப்புரம் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறாங்க, இந்த பக்கம் புதுச்சேரி ஹாஸ்பிட்டல் சொல்லி பல ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்தடுத்த சிகிச்சைக்காக அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இப்படி அனுப்பப்பட்ட அந்த பேஷண்ட்ல முப்பத்தஞ்சு பேர், இது இந்த நிமிஷம் வரைக்கும் முப்பத்தஞ்சு பேர் அங்க சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிட்டாங்க. இவங்க எல்லாருமே கள்ளச்சாராயம் குடிச்சுதான் அந்த பிரச்சனை வந்துச்சு, கள்ளச்சாராயத்துலதான் அந்த மரணம் நடந்துச்சு, கள்ளச்சாராயத்துலதான் இந்த நூத்துக்கும் மேற்பட்டவங்க அட்மிட் ஆயிருக்கிறாங்க. இன்னும் அஞ்சு பேர் இன்னும் தீவிர சிகிச்சையில இருக்கிறாங்க, ரொம்ப ஹை கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கிறாங்கன்னு சொல்லி இன்னும் அஞ்சு பேரோட நிலைமை. இப்படி அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லாருமே அந்த ஹாஸ்பிட்டல் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு இருக்குது. இப்போ இந்த செய்தி வெளியில பெரிய அளவுல பரவ ஆரம்பிக்குது. ஒரு கள்ளச்சாரா விஷயத்தால இத்தனை குடும்பங்கள் இங்க பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தி பெரிய அளவுல வெளியில வந்து இது பெரிய கண்டனத்துக்குரிய செய்தியாக மாறுது. ஏன்னா அதுல வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நம்மளால பார்க்க முடியல. ஒரு மனுஷன் அங்க துடிக்கிறாரு அப்படியே, அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்ல என்னால வயிற்று வலி தாங்க முடியலையா ஐயோ அம்மான்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வாசல்ல அந்த மனுஷன் உருண்டு துடிக்கிறாரு. உருண்டு துடிச்சு அப்படியே அந்த துடிதுடிப்புல இறந்தும் போயிட்டாரு. துடிச்சு துடிச்சு இறந்து போயிட்டாரு. இன்னும் அந்த முப்பத்தஞ்சு பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்களே, அதுல ஒவ்வொரு குடும்பத்தோட கண்ணீர் அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் மனசே வர மாட்டேங்குது. அவ்வளவு மோசமா இருக்குது அந்த வீடியோ எல்லாம். ஒரு சின்ன பையன் வந்து கதறனா, அப்பா எங்களை விட்டு போயிட்டேப்பா, நான் என்னப்பா பண்ணுவேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்து சின்ன புள்ள, அந்த புள்ளைங்க கதறுது. ஒரு பத்து வயசு புள்ள, அங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து குடிச்சிருக்காங்க. ரெண்டு அப்பா அம்மா ரெண்டு பேருமே பறி கொடுத்ததால இந்த புள்ள உட்காந்து கதறிட்டு இருக்குது. பல பெத்தவங்க சொந்தக்காரவங்க சொல்லி எல்லாருமே கதறி துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் பெரிய அளவுல ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா மாறினதுக்கு அப்புறம் இப்போ இங்க வேகமா ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுது. என்னன்னா, இந்த இடத்துல வந்து சில அதிகாரிகளோட அலட்சியத்தை அதாவது நடந்துச்சு, மதுவிலக்கு அமலாக்கத்துறை அந்த அதிகாரிகள் வந்து சரியா நடவடிக்கை எடுக்கல, அதனால அவங்கள நாங்க சஸ்பெண்ட் பண்றோம். அங்க இருக்கக்கூடிய எஸ்பி டிஎஸ்பி அவங்கள சஸ்பெண்ட் பண்றோம், ஏன் கலெக்டரே கூட நாங்க டிரான்ஸ்பர் பண்றோம் அப்படின்னு சொல்லி உடனே அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாருமே ஒருத்தவங்க சஸ்பெண்ட் பண்றாங்க அல்லது டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய இப்பேற்பட்ட நடவடிக்கை நடக்குது. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா இப்ப வேகமா அமைச்சர்கள் வராங்க, அமைச்சர்கள் வராங்க, முதலமைச்சர் வராங்க, வந்து எல்லாம் சம்பந்தப்பட்டவங்க நேர்ல வந்து பாக்குறாங்க. இதுக்கு யாரு காரணம் அப்படின்னு சொல்லி இப்பதான் யாரு காரணம்னு தேடி அந்த சம்பந்தப்பட்ட அந்த கள்ளச்சாராயத்தை வித்த வியாபாரி கோவிந்தராஜன் சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரோட தம்பி தாமோதரன் சொல்லக்கூடிய ரெண்டு பேருமே இப்ப வேகமா அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ வந்து பார்த்ததுக்கு அப்புறம் இறந்து போனவங்களுக்கு ஆறுதல் சொல்லி இறந்து போனவங்களோட குடும்பத்துக்கு நாங்க பத்து லட்ச ரூபா தரோம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு பத்து லட்ச ரூபா தரோம், சிகிச்சை பெற்று இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இப்ப வேகமா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இங்க நம்ம என்ன கேக்குறோம்னா, இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம், இப்படி ஒரு பெரிய எல்லாருமே கண்டனத்துக்குரிய செயலா மாறினதுக்கு அப்புறம், பல உயிர்கள் போனதுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எதுக்கு? அதுக்கு முன்னாடியே நடவடிக்கை எடுத்திருந்தா இது மாதிரி பல உயிர்களை காப்பாத்திருக்கலாமே. ஏன்னா இப்போ இதுல அரசுடைய அலட்சியம் தான் காரணம். ஏன்னா போன வருஷம் தான் நம்ம கண்ணெதிர பார்த்தோம், இருபத்தி ரெண்டு உயிர்கள் கள்ளச்சாராயத்தால பறிப்போச்சு. செங்கல்பட்டு விழுப்புரம் பகுதியை சேர்ந்த இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க. அங்கேயும் பத்து லட்ச ரூபா கொடுத்ததெல்லாம் அந்த மேட்டர் ஆஃப் ஆகி போச்சு. அப்போ ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு பாதிப்பு நடக்குது, ஒரு பல உயிரிழப்பு நடக்கும் போது அதுல இருந்து ஒரு பாடம் எடுக்கல அப்படின்னு தானே இது மூலியமா தெரிய வருது. ஏன்னா இன்னைக்கு கள்ளச்சாராயத்துல பல பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. பழைய ஊர்கள்ல எப்படின்னா காவல்துறை சேர்ந்தவங்க லஞ்சம் வாங்குறதால அங்க கள்ளச்சாராயம் விற்கப்படுது. பல கிராம அதிகாரிகள் அவங்க வாங்கக்கூடிய லஞ்சங்களால அது தலைவிரிச்சு ஆடக்கூடிய சம்பவங்கள். இதுல என்னன்னா அரசியல் தலையீடு இதுல பெரிய அளவுல இருக்கு. அரசியல் தலையீடு இல்லாம எவனாலையும் இங்க கள்ளச்சாராயம் விற்க முடியாது. அது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்ல. அப்ப அரசியல் தலையீடு இதுல இருக்கதான் செய்யுது. இதுல யாராவது நியாயமான காவல்துறை அதிகாரிகள் அவங்கள சம்பந்தப்பட்டு சம்பந்தப்பட்ட அந்த வியாபாரிகளை அரெஸ்ட் பண்ணி நடவடிக்கை எடுத்தாலும் அரசியல்வாதிகளோட தலையீடால அவங்க உடனே வெளியில விடக்கூடியது. அப்போ நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம அரெஸ்ட் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி பல அதிகாரிகள் இதை வெறுத்து போயிடுறாங்க. பொதுமக்களுமே சரி, பொதுமக்களும் இந்த கள்ளச்சாராய விஷயம், ஒரு போதை சம்பந்தமான விஷயங்களை ஒரு புகார் கொடுக்கறதுக்கு நீங்க பயப்படுறாங்க. ஏன்னா இதுல பல அரசியல் தலையீடு இருக்குது, பல அதிகாரிகளோட தலையீடு இருக்கு. அப்ப நம்ம ஏதாவது புகார் கொடுத்தா நம்மளை எங்களை போட்டு விட்டுருவாங்கன்னு சொல்லி பொதுமக்களுமே பயப்படக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்குது. அப்ப இதுல நம்ம எல்லாருமே மக்களோட ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம், சம்பவம் நடந்து பல பாதிப்புகள் வந்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் வராம இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான் முக்கியம். அரசு சார்பில் கண்டிப்பா சட்டம் போடணும். எங்க இந்த மாதிரியான கள்ளச்சாராய மரணம் நடக்குதோ அங்க இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள், அங்க இருக்கக்கூடிய மதுவிலக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மாவட்ட கலெக்டர் வரைக்கும் உடனடியா டிஸ்மிஸ் செய்யப்படும் அப்படின்னு ஒரு சட்டம் போடுங்க. அங்க யாருமே கள்ளச்சாராயத்துக்கு வழிவகுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க என்னன்னா ஒரு டிரான்ஸ்பர் பண்ணி விட்டுருவோம், இல்ல அவங்களுக்கு குறிப்பிட்ட நாள் சஸ்பெண்ட் பண்ணி விடுவோம், சஸ்பெண்ட் பண்ணி அதுக்கு சம்பளமும் கிடைச்சிரும் அப்படிங்கும் போது இப்படி ஒரு பிரச்சனை நடந்தாதான் அது பேசப்படும். ஒரு பிரச்சனை இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை முப்பத்தஞ்சு உயிர் போயிருக்கு அப்படிங்கறதால இந்த விஷயம் பேசப்படுது. இதுவே உயிர் போலனா அங்க இது வரைக்கும் அவங்க வியாபாரம் நடந்துட்டு தானே இருக்கும். அப்ப இது என்னன்னா இப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரு பிரச்சனை வருது, அங்க கள்ளச்சாராயம் விக்குதுன்னு தெரிஞ்சா அந்த சம்பந்தப்பட்ட எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு டிஸ்மிஸ் செய்யப்படும் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா அதுல இருக்கக்கூடிய சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் அதுல பயப்பட தான் செய்வாங்க. அதே மாதிரி அரசுடைய பங்களிப்பு அதுல இருக்க வேண்டிய ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியில பல நல்ல விஷயங்கள் எல்லாம் எப்படி செய்றாங்களோ, மக்களுக்கான ஒரு சமூக நீதியான ஆட்சி எப்படி கொண்டு போறாங்களோ, ஆனா இந்த போதையோட விஷயத்துல பல இடங்கள் அவங்க பின்வாங்கி இருக்கிறத பார்க்க முடியுது. போதை விஷயத்துல அவங்க இன்னுமே முன்னெடுத்து செய்ய வேண்டிய காரியங்கள் பல இருக்குது. எப்படி கிராமப்புறங்கள்ல இது மாதிரியான கள்ளச்சாராயம் விஷயம் பெரிய அளவுல இருக்குதோ, நகர்ப்புறங்கள்ல பார்த்தோம்னா கஞ்சா விஷயம் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்குது. இன்னைக்கு படிக்கிற பையன், பன்னெண்டாவது படிக்கிற பையன், பத்தாவது படிக்கிற பையன் கஞ்சா குடிச்சு ரோட்ல அநியாயம் பண்ணிட்டு இருக்கான். ஒரு கஞ்சா குடிச்சு தவ்வளவு பசங்க, பதினாலு வயசு பையன் கத்தியோட சுத்துறான். என்னடான்னு கேட்டா கஞ்சா குடிச்சு போதையில ஆடுறான் அப்படிங்கிறாங்க. அப்ப இது மாதிரியான கஞ்சா ஏதோ ஒரு ஒரு பொறி பொறி உருண்டை விற்கிற மாதிரி இன்னைக்கு போதைப் பொருட்கள் எல்லா இடங்களையும் வித்துட்டு இருக்கிறதால இது மாதிரியான போதை விஷயங்கள்ல அரசுமே நடவடிக்கை எடுக்கணும். இது அரசுடைய ஒரு அலட்சியம் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை, பல கண்டனங்கள், பல எதிர்ப்புகள் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து இதை மூட்டி மடைச்சிடலாம் அப்படின்னு தான் பாக்குறாங்க. இதுக்கு தீர்வு என்ன கொண்டு போனோம் அப்படின்ற யோசிக்க மாட்டாங்க. நம்ம மீனவர்கள் அங்க போய் இலங்கையில போய் இலங்கை கடற்படையால சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அவங்களுக்கு அந்த பத்து லட்ச ரூபா கிடைக்கிறது இல்ல. ஒரு ராணுவ வீரர் மரணிச்சு மரணிச்சு போனா கூட அந்த பத்து லட்ச ரூபா கிடைக்கிறது இல்ல. ஏன் இப்ப குவைத்துல எரிஞ்சு செத்து போனாங்களே நம்ம தமிழ தமிழ்நாட்டை சேர்ந்த அதுல எத்தனையோ பேர் இருந்தாங்க. அப்ப குடும்பம் இங்க குவைத்துல எரிஞ்சு போனா கூட தன்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக போன இடத்துலதான் மரணிச்சிருக்கான். அவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தா தகும். ஆனா இங்க கள்ளச்சாராயத்துல செத்து போனவன் திமிர் பிடிச்சி செத்து போனான். அந்த கள்ளச்சாராயம் குடிச்சா பாதிப்பு வரும், அதை குடிச்சா உயிர் போகும் தெரியும், தெரிஞ்சுதான் திமிர் பிடிச்சி செத்து போறான். அப்ப அவனுக்கு கொண்டு போய் பத்து லட்ச ரூபா கொடுக்கறது அப்படிங்கிறது அந்த கள்ளச்சாராயத்தை இன்னும் ஊக்குவிக்கிறதுக்கு சமம். இப்ப அந்த குடிக்கக்கூடிய என்ன, வாழ்ந்தா போத, இருக்க வரைக்கும் போத, செத்து போனா கவர்மெண்ட் பத்து லட்ச ரூபா கொடுக்க போதே, நான் லட்சாதிபதியா சாவ போறேன்டா அப்படின்னு சொல்லி திமிரு பிடிச்சாதான் செத்து போவான். அப்போ அவனுக்கு அந்த பத்து லட்ச ரூபா கொடுக்கறதுங்கிறது அவனோட போதையை இன்னும் ஊக்குவிக்கிறது தான் சமமாகும். அரசு என்ன பண்றாங்கன்னா நம்ம மேல பழி வர்றதை சமாளிச்சுக்கலாம், அந்த குடும்பம் எந்த ஒரு போராட்டமும் பண்ண மாட்டாங்க, பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு அமைதியாயிருவாங்க சொல்லி அரசு தன்னோட அலட்சியத்தை இன்னும் அதிகப்படுத்திட்டு தான் போறாங்க. இங்க கடைசியா அரசு கிட்ட மக்கள் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை என்ன தெரியுமா? எங்களுக்கு கள்ளச்சாராயமே வேணாம், நல்ல சாராயமே வேணாம். ஏன்னா இன்னைக்கு எப்படி ஆயிப்போச்சுன்னா, கவர்மெண்ட் வித்தா அது நல்ல சாராயம், அதுவே தனியார் ஒரு கிராமத்துல காய்ச்சி வித்தானா அது கள்ளச்சாராயம் அப்படிங்கிறாங்க. என்ன கவர்மெண்ட் விற்கக்கூடிய சாராயத்துல எத்தனை நாள் கலந்து விற்கிறாங்க, அது ஸ்லோ பாய்சன், அதுவும் பாய்சன் தான், கொஞ்ச நாள் கழிச்சு செத்து போவான். இவன் தனியார் விற்கிறதுல மெத்தனால் கலந்து விற்கிறான், மெத்தனால் உடனடி விஷம், உடனே செத்து போயிடுவான், அவ்வளவுதான். ஆனா ரெண்டுமே விஷம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால இந்த ஒட்டு மொத்தத்துல இந்த போதை கலாச்சாரத்தை ஒட்டுமொத்தமா ஒழிக்க வேண்டியது முக்கியம். சென்னை மாதிரியான பகுதிகளில் இந்த கஞ்சாவனால பல பசங்க அவங்களோட வாழ்க்கையே கெட்டு போச்சு. இன்னைக்கு கஞ்சா அடிக்கிறது ஒரு ஃபேஷன் அப்படின்ற அளவுக்கு சென்னை மாதிரியான இடங்கள்ல பல இளைஞர்கள் வாழ்க்கையை பறி கொடுத்து நிக்கிறாங்க. டாஸ்மாகோட விஷயம் நீங்க எடுத்தோங்களேன், டாஸ்மாக்ல சம்பாதிக்கக்கூடிய காசை கொண்டு போய் முக்காவாசி காசை டாஸ்மாக்ல கொடுத்துட்டு பல குடும்பங்கள் சீரழிஞ்சு போகுது. நீங்க கள்ளச்சாராயத்தால ஏற்படக்கூடிய பாதிப்பை விட டாஸ்மாகால ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் ரொம்ப அதிகம். அங்க நடக்கக்கூடிய அந்த குடிபோதையில நடக்கக்கூடிய மரணங்கள், அது மூலியமா நடக்கக்கூடிய விபத்துகள் சொல்லி ஒட்டுமொத்தமா குடிபோதை அப்படிங்கிறது அது சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. திமுக அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா படிப்படியா மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். படிப்படியா அந்த மதுவிலக்கு கொண்டு வந்து ஒரு மது இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டியது முக்கியம். மது இல்லைன்னா கள்ளச்சாராயம் பெருகிறோம்னா அது பெருகாத அளவுக்கு தான் அரசு நடவடிக்கை எடுத்தாகணும். அதுக்குண்டான அமைப்பை வச்சு, அதுக்குண்டான அதிகாரிகளை வச்சு அந்த கள்ளச்சாராயம் பெருகாத அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இந்த மது இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும். ஏன் கொரோனாவோட காலத்துல இல்லையா, கொரோனாவோட காலத்துல மாச கணக்குல டாஸ்மாக மூடி போட்டு எத்தனையோ குடும்பம் நிம்மதியா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி படிப்படியா மது விலக்கை கொண்டு வந்து இந்த மது இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும். இந்த இடத்துல நபிகள் நாயகம் அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை சொல்றது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். யார் மது அருந்துறானோ யார் மது அருந்துறானோ மது அருந்துபவன், மது அருந்த கொடுப்பவன், அதை தயாரிப்பவன், அதோடைய வருமானத்தை சாப்பிடுபவன், அதை அன்பளிப்பு செய்பவன், அதை எடுத்துக்கொண்டு செல்பவன், இது மாதிரி மது சம்பந்தமான தொடர்புடைய பத்து நபர்களை இறைவன் சபிக்கிறான், அவங்க மேல சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் மது சம்பந்தமா இவ்வளவு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. காரணம் என்னன்னா, அது மது அருந்துறவன் அவனுக்கு மட்டும் பாதிப்பு இல்ல, அவனை பறி கொடுத்துற அவனோட குடும்பம் இங்க ரோட்ல அனாதையா நிக்குதுல. இன்னைக்கு அந்த kallakurichi யில அந்த பதிமூணு வயசு பையன், அந்த பத்து வயசு பிள்ளைங்க என்ன பாவம் செஞ்சு, நாளைக்கு அப்பா இல்லாத அனாதையா தானே அந்த பிள்ளைங்க நிக்குது. அப்ப இந்த மதுவோட விஷயத்துல எல்லாருமே விழிப்புணர்வு இருக்க முடியும். அரசு இதுல தலையிட்டு கண்டிப்பா இந்த மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டியது அரசோட மிக முக்கியமான கடமை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாருமே சரி, இந்த மதுக்கு எதிரான ஒரு பிரச்சாரங்கள் நம்ம செஞ்சு மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கினா மட்டும்தான், போதை இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கினா மட்டும்தான் நம்மளால இங்கிருந்து பல மேதைகளை உருவாக்க முடியும்.
Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.